ஊத்துக்கோட்டை அருகே இரண்டு அரசு பள்ளிகளுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னையில் செயல்படும் தனியார் தொண்டு நிறுவனம் ARISESHINEIndia இந்த உதவியை வழங்கியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் பாலவாக்கம் மற்றும் நகராட்சி பகுதிகளில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளி மற்றும் நடுநிலைப் பள்ளியில் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக சமூக சேவகர் டாக்டர் ராய் நைட் கலந்து திட்டத்தை தொடங்கி வைத்தார். தினசரி வாழ்வில் சுத்தமான குடிநீரின் நன்மைகள், தண்ணீரின் அவசியம் மற்றும் மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் குறித்து அவர் மாணவர்களுக்கு முக்கிய அறிவுரை வழங்கினார். முன்னதாக கலை நிகழ்ச்சிகள், பேச்சு போட்டிகள் நடைபெற்று மாணவர்கள், ஆசிரியர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
முக்கியமானது தான் தண்ணி சார்.
ம்.
தண்ணி இல்லைன்னா நம்மளால வாழ முடியாது சார். தண்ணி குடிச்சா தான் நம்மளால உயிர் வாழ முடியும்.
ஓகே, நீங்க ஒரு பாயிண்ட் சொல்லுங்க. நான் படிச்ச பாயிண்ட்ல ஏதாவது ஒரு பாயிண்ட் உனக்கு பிடிச்ச பாயிண்ட், பத்து பாயிண்ட்.
நம்மளோட நம்மளுடைய உடம்ப சீராக வச்சுக்குது சார். அப்புறமா நம்மளுடைய சா டயட்டிஷியன் அவங்களுக்கெல்லாம் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
We are providing water purifier for government high school at Palavakkam for pure clean.
எடுத்துக்கோங்க ஸ்ட்ரெயிட்டாக.
தண்ணீரை வந்து எதுக்கு வேணாலும் ஆல்டர்னேட்டிவ் இருக்கு, தண்ணிக்கு ஆல்டர்னேட்டிவ் கிடையாது. இப்போ பெட்ரோல் காலின்றாங்க, டீசல் காலி ஆயிடுச்சுன்றாங்க, எரிபொருள் காலின்றாங்க. நமக்கு ஈஸியாக என்ன பண்ணிடலாம்னா சோலார்ல இருந்து நம்ம சூரிய சக்தியிலேருந்து நம்ம எல்லா எனர்ஜியும் எடுத்துக்கலாம். நமக்கு இந்த இனிய மாலை மாலை வேளையில் நம்முடைய சிறப்பு விருந்தினர் ஐயா திரு ராய் அவர்களுக்கும் மற்றும் பல விருந்தினர்களுக்கும் உடன் பணிபுரியும்.
இடங்களிலே அஹ், இந்த தண்ணீர் ஆர்ஓ சிஸ்டம் மற்றும் வாட்டர் டேங்க் மற்றும் தண்ணீர் வசதி உருவாக்கி கொடுக்கிறோம். அதில் இங்கே தாராட்சி பகுதியிலே ஊராட்சி அஹ், பள்ளியா நடுநிலை.
அமையாது உலகு என்பது திருவள்ளுவர் வாக்கு. பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் வாழ்வதற்கு நீர் மிகவும் அவசியம். நாம் குடிக்க, உணவு சமைக்க, உடலை தூய்மையாக்க என அனைத்திற்கும் அவசியமானது நீர். நீரானது உடல் சூட்டை தணிப்ப.
லிட்டர் தண்ணி குடிக்கணும். ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டர் தண்ணி குடிக்கணும் நம்ம. அப்புறமா தண்ணியை மாசுபடுத்தக்கூடாது.
Very good.
நீர் நம் உடலுக்கு ரொம்ப நல்லது. நீரை மாசுபடுத்தக்கூடாது. அரசாங்கம் கடல் நீரை நமக்காக குடிநீராக மாற்றித் தருகிறது மாற்றித் தருகிறது. மழை நீரை மழை நீரை வீணாக்கக்கூடாது.
சார்பா அவங்களுக்கு பசியை போக்குவதற்காக மற்றவங்க கிட்ட காசு உதவி கேட்டாங்க. அப்படி உதவியாக கேட்கும்போது தன்னுடைய இரு கைகளை நீட்டி அந்த அம்மா எனக்கு எங்களுக்கு பசியார உணவளிக்க அஹ், ஏதாவது உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்கும்போது.
ஓகே, அங்க அங்க பாருங்க. கிளீன் வாட்டர் சொல்லுங்க பார்க்கலாம்.
Clean water.
Drinking water.
Drinking water.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhanewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.